இந்த உலகம் கடவுளால் உருவாக்கப்படவில்லை. கடவுளால் உருவாக்கப்பட்டதுன்னு உங்களுக்கு பொய்யான ஒரு கருத்தை சொல்லி ஊரை ஏமாத்துறதுக்கான வேலைகளைத்தான் இந்த உலகில் உள்ளவர்கள் செய்கிறார்கள். அதிலும் இந்தியாவில் இந்து மதம் என்ற பெயரில் மிகப்பெரிய பித்தலாட்டங்களை மக்கள் மத்தியில் பரப்பி அதன் மூலம் ஒரு எளிமையான அரசியலை வந்து இங்கே இருக்கக்கூடிய மதவாதிகள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. கடவுளால் ஆக்கப்படலை. அப்போது இந்த உலகம் எப்படி உருவானது அப்படின்னு கேட்குறீங்களா? அது இயற்கையாக உருவாச்சு. இயற்கையாக உருவாச்சுன்னா அதை யாரோ ஒருத்தர் உருவாக்கியிருப்பாங்கள்ல, அப்படி யாரும் உருவாக்கலை. இது வந்து தானாக உருவாக்கப்பட்டது. நீங்கள் உங்கள் வீட்டில் நிகழக்கூடிய சில சம்பவங்களை இல்லை பொது வெளியில் பார்க்கக்கூடிய சில நிகழ்வுகளை நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா இந்த உலகம் கடவுள் தான் உருவாக்குனாரா அப்படின்றதுக்கான விடையை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். தண்ணீர் தண்ணீர் வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கும்போது ஐஸ் கட்டியாக மாறுதுங்களா? அதே தண்ணீர் ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் திரவ வடிவத்தில் இருக்குது. அந்த தண்ணியை நீங்கள் நல்லா கொதிக்க வைக்கும்போது, ஒரு குறிப்பிட்ட அளவு வெப்பத்தை கொடுத்து கொதிக்க வைக்கும்போது நூறு டிகிரி ரீச் ஆச்சுன்னா அந்த தண்ணி வந்து ஆவி நிலைக்கு மாறுறத நீங்களே பார்க்கலாம். அப்போது ஒரு தண்ணீர் வந்து திரவ நிலை, திடநிலை, ஆவி நிலை, இந்த மூன்று நிலைக்கும் மாறுது. இப்போ திடநிலையில் இருக்கிறத ஒரு கடவுள்னு சொல்ல வராங்க, திரவ நிலையில் இருக்கிறத ஒரு கடவுள்னு சொல்ல வராங்க, ஆவி நிலையில் இருக்கிறத ஒரு கடவுள்னு சொல்ல வராங்க. உங்கள் கண் முன்னே நிகழக்கூடிய இந்த மூன்று செயல்பாடுகளும் மூன்று கடவுளாக இந்து மதத்தில் திணிக்கப்படுகிறது. இந்த அறிவியல் விஷயங்களை மக்கள் உணரும்போது இந்த உலகம் கடவுளால் உருவாக்கப்படவில்லை, அறிவியலால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இயற்கை தானாக உருவாகி இருக்கிறது. அதற்குள் நிறைய மர்மங்கள் இருக்கின்றன. அந்த மர்மங்களைத்தான் நாம் அறிவியல் என்கிறோம். அந்த அறிவியலை சிந்திக்க பழகிட்டால் நாம் இந்த உலகத்தில் நிறைய விஷயங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லலாம். அப்போது ஒரு வெப்பநிலை மாறுபாட்டையே இவ்வளவு மாற்றங்களை கொடுக்கிறது அப்படின்னா, அப்போது இந்த வெப்பநிலை சார்ந்த விஷயங்களும் நிறைய வினைகளாக நடக்கிறது. கதிர்வீச்சு, ஒளி, இந்த அடிப்படையிலும் நிறைய வேதிவினைகள் நடக்கின்றன. இவைகளை உள்ளார்ந்து அணுக்களுக்கு இடையில் நிகழும் பிணைப்புகளை அறிந்து கொள்வதுதான் அறிவியல். இந்த அறிவியலை பயன்படுத்தி தான் பல நாடுகள் வளர்ச்சியடைந்த நாடுகளாக வந்திருக்கின்றன. ஆனால் இந்தியா இன்னமும் கடவுள் என்ற போர்வையில் மக்களை மூடர்களாக்கி மனித குலத்தை சீரழித்து கொண்டிருக்கிறது. மக்களே, விழித்து கொள்ளுங்கள். இந்த உலகம் கடவுளால் உருவாக்கப்படவில்லை, இயற்கையால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இயற்கையின் மர்மங்களை ஆராய அறிவியலையும் அறிவையும் வளர்த்து கொள்ளுங்கள்.